சூப்பரான மணக்க மணக்க ஒரு வத்த குழம்புங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பர் டேஸ்டான வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா?
இது வந்து மா வத்தல், சுண்ட வத்தல். இந்த வத்த குழம்புல போடுற வத்தல்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சிடணுங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம். அப்போ தாங்க அதில் போட்டுக்க அதிக அளவு உப்புகளும் போயிடும், கொஞ்சம் ஊறி டெண்டர் ஆயிரும். அது கிரேவியில் வந்து அதோட எசன்ஸ் நல்லா இறங்குறதுக்கு வழிவகுக்குங்க.
கடாயை சூடு பண்ணி அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கொஞ்சம் வெந்தயம், கடுகு, சோம்பு போட்டுக்கிறேங்க. இது கூடயே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து கருவேப்பிலையும் வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு 3 கட்டை பூண்டு போட்டிருக்கேங்க. அது கூடவே 300 கிராம் சின்ன வெங்காயம் கழுவி உரித்து பல்ஸில் போட்டு எடுத்து வச்சு போட்டிருக்கேங்க. நான் கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கிக்கலாங்க. நான் ஒரு 3 பெரிய தக்காளி அடித்து பியூரி பண்ணி வச்சுக்கிறேங்க, அதை ஊற்றிக்கலாங்க. இது கூடயே நான் ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேங்க. அது கூட கொஞ்சம் ரம்பா இலை கிள்ளி போட்டிருக்கேங்க. அது ஆப்ஷனலுங்க. நம்ம பியூரி பண்ணி ஊற்றின தக்காளி கூட நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. இது கூட இந்த 3 மாவத்தல், கொஞ்சம் சுண்ட வத்தல் போட்டிருக்கோங்க. ஸோ இது கூடவே சேர்த்து நீங்கள் கொத்தவரங்காய் வத்தல் இருந்தாலும் போடலாம், மணத்தக்காளி வத்தல் இருந்தாலும் போடலாங்க. ஏன்னா சுண்ட வத்தல் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். என் பசங்களுக்கு வந்து பிடிக்காது ரொம்ப போட்டால், அதனால கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேங்க. இது கூட பாவக்காய் பிடிச்சவங்க பாவக்காய் வத்தல் கூட போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலா இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடியும் நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது கூடயே நம்ம ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப குயிக் அண்ட் ஈஸி ரெசிபி தாங்க. பேச்சுலர்ஸ் வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா சாப்பாடாக்குனா போதுங்க. தோசைக்கு சப்பாத்தி கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்து மாங்காயை ஊற வச்சு போட்டதுனால இப்போ தான் ஃப்ரெஷ் மாங்காய் போட்ட மாதிரி ஒரு இதில் டெக்ஸ்டரில் வந்து வெந்திருக்குதுங்க. இந்த மாங்காயும் கொஞ்சம் கூட்டும் வச்சு தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. அது போக பாருங்க, நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு கசூரி மேத்திங்க. இது கொஞ்சம் அப்படியே க்ரஷ் பண்ணி அப்படியே போட்டு விட்ருங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் இது போட்டு மாத்திரம் வச்சு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த சூப்பரான வத்த குழம்பு வந்து நீங்கள் ஒயிட் ரைஸில் அப்பளம் வச்சு, ஆம்லேட் வச்சு, இல்லைன்னா உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணி, அதாவது காரம் போடாமல் வெள்ளைக்கலர் பொடி மாஸ் சொல்கிறேன் நான், அது பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாமே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், இந்த வத்த குழம்பு பார்த்தோன்னாலே நம்மளுக்கு வந்து டயட்டு, கார்போஹைட்ரேட்டு, ப்ரோட்டீன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறந்து போய் நிறைய சாப்பிடணுங்கிறது மாத்திரம் தான் வருங்க. அவ்வளோ டெம்ட் ஆகுங்க.
டெய்லி சாப்பிட்டாலும் சலிக்காதுங்க. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்ட கையெல்லாம் நான் ஒரு நாள் ஃபுல்லாக மணக்கும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye bye, take care, love you all.